بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من سرور انفسنا ومن سيئات اعمالنا ما يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده ولا شريك لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما فقد قال الله تعالى في القران الكريم والفرقان المجيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبص منهما رجالا كثيرا ونساء வத்தகுல்லாகதித்த சாலு நபி வல்ல ரின் அலைக்கும் ரகீபா ஏ ஐயு ஹல்லீன் ஆமனைத்த குல்லா ஹக்கத்து காலா தமுத்து முஸ்லீம் அலாம் அலைக்குமா ரஹமத்துல்லஹ் வரகத்து அல்லாமல்லா அல்லாஹுடைய நல்லடியர்களே பிரார்த்தனை பொதுவாக நம்ம அல்லாஹ் இடத்தில் கேட்கக்கூடியதே நம்ம விரும்பியதை நாம் அல்லாஹ் விடத்தில் கேட்குறோம் நான் அல்லாஹுடைய தூதர் சில வழிகாட்டுதல்களையும் சில பிரார்த்தனைகளையும் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க அதில் நிறைய ஒவ்வொன்றுமே எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அரபி மூலத்தில் நம்ம மனப்பாடம் செஞ்சு அதை அல்லாஹத்தில் கேட்க வேண்டியதாக இருக்குது இப்படி மனப்பாடம் செஞ்சு கேட்குறது ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னால் நம்ம நித்தமும் தொழக்கூடிய அந்த தொழுகை இருக்குல்ல அந்த தொழுகையை பொறுத்த வரைக்கும் அந்த தொழுகையே அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க அதுவும் ஒரு பிரார்த்தனை அப்படிங்கிறாங்க எதையுமே நாம் விளங்கி கேட்குறதுக்கும் கடமையானு செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது கடை நடத்தக்கூடிய அந்த கடை உரிமையாளர்களுக்கெல்லாம் தெரியும் வேலைக்கு வைக்கக்கூடிய ஆளுங்கள்ட்ட அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள்லாம் கடமையே செய்யாதப்பா எந்த வேலையும் விரும்பி செய் அப்படிம்பாங்க ஏன்னா விரும்பி செய்கிறதுக்கும் ஏனோதானன்னு செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் வீட்டு வேலைகள்லையுமே எடுத்தாலும் கூட சமையல் விஷயங்களை எடுத்தாலும் கூட பொதுவாக குடும்ப தலைவர்கள் சொல்லக்கூடியதான் செய்கிற வேலையை விரும்பி செய்ய ஏனோதானோன்னு செய்யாத அப்படிம்பாங்க அப்போ என்ன காரணம் அலட்சியம் அந்த அலட்சியத்தை வீணான ஒரு செயலை சும்மா ஏற செஞ்சான் மற்றவங்களும் செய்கிறேன் நானும் செய்கிறேன் அப்படின்னு பத்தோட பதினொன்னா கடந்து செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் அதற்குண்டான உரிய பலனையோ பிரதிபலனையோ நாம் அடைய முடியாது நம்மளை சரி செஞ்சிக்க முடியாது அப்போ எந்த வகையில் நாம் அதை சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் நாம் ஒரு இறைவனாக அல்லாஹ் வணங்குறோம் நிச்சயமாக நாம் ஒரு நாள் மௌத்தா போவோம் இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் இல்லை அந்த உலகத்தில் நமக்காக அல்லாஹ் சொர்க்கம் நரகம் ரெண்டு தீர்மானித்து வச்சுருக்கிறான் அதில் ஏதாவது ஒன்றை அடைய வேணும்னு சொன்னால் நாம் அல்லக விடத்தில் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடியே ஆக வேண்டும் அந்த நிலையை அடைஞ்சால் மட்டும்தான் அல்லகை விடத்தில் நாம் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத உலமார நாம் நம்பினா தான் முடியும் இப்போ உளமார நம்பணும்னா இன்னும் சில கால மக்கள்லாம் பார்த்தோன்னு சொன்னால் எல்லாருமே அல்லாவும் நம்புகிறோம் அருமையாக நம்புகிறோம் ஆனால் கடந்து போகக்கூடிய இந்த நவீன உலகத்தில் எல்லாரும் சொல்கிறாங்க நாமும் சொல்கிறோம் கண்கூடாக நாம் எதையும் உணரவும் இல்லை பார்க்கவும் இல்லையே சரியெல்லாம் செய்கிறாங்க பார்த்துக்கும் ஏதோ அல்லா ஒருத்தனட்டும் மற்ற மற்ற விஷயங்கள் தானே அப்படியே பார்த்துக்கலாம் அப்படின்னு போனோம்னா அதுவும் இல்லை அல்லாஹ் கண்கூடாக வாழக்கூடிய உலகத்திலேயே நமக்கு நிரூபிக்கும் வண்ணமாக பல அத்தாட்சிகளெல்லாம் எடுத்து காட்டுறான் அன்னைக்கு நவிதோழர்கள் பார்த்திடாத அத்தாட்சிகள் எல்லாம் இன்னைக்கு நாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் எந்த வகையிலான அந்த மாதிரி அத்தாட்சிகள் எல்லாம் பார்க்குறோன்னு சொன்னால் ஆடு மேய்க்கக்கூடிய அரபியர்கள் உயரமான கட்டடத்தை கட்டுவார்கள் அல்லாவோட தூதர் சொல்கிறாங்க அன்னைக்கு இருந்து அரபியர்கள் என்ன விளங்கியிருப்பாங்க ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் மையமே ஒரு செவ் தான் அந்த செவுரெல்லாம் பார்த்தோன்னு சொன்னால் களிமண்ணை கொலைச்சு வச்சு கருங்கலை வச்சு இப்படி கட்டிக்கிட்டு இருப்போம் எல்லா வீடும் தான் இருக்கும் இப்போ ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி உயரமான கட்டடம் தான் அவங்களுக்கு விளங்கவா போகுது ஆனாலும் செவி மடுத்தம் கட்டுப்பட்டோன்னு அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க சல்லாவோட தூதர் சொன்னாங்கன்னா அத்தாச்சு வரும் போலன்னு ஆனால் அன்னைக்கு அவர்கள் பார்க்க முடியல இன்னைக்கு நாம் பார்க்குறோம் உலக அளவில் மிக உயரமான நூற்றி எண்பது அடி உயரம் கட்டடத்தை யார் கட்டியிருக்கிறானா இந்த துபாய் அரேபிய மன்னர்கள் கட்டியிருக்கிறான் அடுத்து பார்க்குறோம் அல்லா சொல்லக்கூடிய மிகப்பெரும் பத்து அடையாளங்களில் ஒரு அடையாளம் கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதிக்கும் அப்படி உதிக்கக்கூடிய நாளில் நாட்களில் பாவ மன்னிப்புகள் மொத்தமாக அடைக்கப்பட்டுடும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கிறோம் அல்லாவுடைய தூதர் அது ஒரு பெரிய அடையாளமாகவே சொல்லியிருக்கிறாங்க கிழக்கே உதிக்கிற சூரியன் மேற்கே உதிக்குமா அந்த நாளில் நம்ம இருப்போமா சரி பார்த்துக்கலாம் போ அப்படின்னா இன்றைய தினம் அந்த நாளை என்னைக்கு நாம் அடைவோன்னு தெரியலை பத்து அடையாளங்கள் அதுவும் ஒன்று எப்போ நடக்கும்னு தெரியாதுன்னு வைங்க நான் இன்றைக்கி அறிவியல் ஆய்வாளர்கள் பார்த்தோன்னு சொன்னால் ஆராய்ச்சி உலக அளவில் ஆராய்ச்சி செய்யும் பொழுது மார்ஸு அதெல்லாம் ஆராய்ச்சி செய்யும் பொழுது செவ்வாய் கிரகத்தில் என்ன செய்யுதுன்னு சொன்னால் சூரியனுக்கு பக்கம் சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கே உதித்தது மேற்கிலிருந்து கிழக்கு உதிக்குது என்னென்னா அந்த சுற்றிக்கிட்டு இருந்த அந்த உலகம் நின்று ரிவர்ஸில் சுற்றுது அதை விட அடுத்து பெரிய அத்தாச்சு என்னென்னு பார்த்தோன்னா அந்த மார்ஸுக்கு பக்கத்தில் நம்ம பூமி தான் இருக்குது அப்போ அது எவ்வளவு நாளில் எவ்வளவு வேகத்தில் நம்மளை வந்து அடையும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது அப்போ அவங்க கண்டுடாத பார்த்துடாத நாம வாழும் நிகழ்காலத்தில் ரொம்ப நெருக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறோன்னு சொல்லி அல்லா தன்னை அவ்வளவு நிரூபணமாக நிரூபித்து காட்டிக்கிட்டு இருக்கிற பார்த்தா பார்த்தாதான் நம்புவோங்கிறது ஒரு வேலை ஆனால் அல்லாஹ் குரான்ல சொல்லும் பொழுது எல்லா ஆன்மீக சிந்தனையுமே பார்த்தோன்னா பார்த்தா தான் நம்பணும் நான் கேட்டால் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் குரானில் பல இடங்களில் சொல்லக்கூடியது அஃபலாத்தப்பருங்கள் குரான் இந்த குரானை சிந்திக்க மாட்டீங்களா விளங்க மாட்டீங்களா வானத்தை பாருங்கள் பூமியை பாருங்கள் என்னுடைய படைப்பினத்தை எல்லாம் பாரு அப்புறம் என்னை ஏற்றுக்க அப்படின்னு தான் அல்லாஹ் சொல்கிறான் அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது முந்தைய நபி தோழர்களுக்கும் தாபியன்கள் தபோ தாபியன்களுக்கெல்லாம் கிடச்சிடாத ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எச்சரித்த அத்தனை அத்தாட்சிகளையும் இன்னைக்கு கண்கூடாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இப்படி பார்த்த போதும் கூட நாம் அதை ஏற்க மறுத்தால் அல்லாவிடத்தில் பாவம் மன்னிக்க கேட்க நம் கைகள் உயரவில்லை தொழுகை முடித்த உடனே விட்டால் போதுன்னு எழுந்திரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறோன்னு சொன்னால் இப்போ எவ்வளவு நன்மைகளை நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லை இங்கே இருக்கக்கூடிய நானும் நீங்களோ எத்தனை நபர்கள் சொர்க்கத்துக்கு உத்தரவாதம் வாங்கிட்டு வந்திருக்கிறோம் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட அல்லாஹுடைய தூதர் ஒவ்வொரு தொழுகையிலையும் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்க உங்களுக்கும் உங்களுக்கோ எனக்கு அந்த மாதிரி சான்றெல்லாம் கிடையாது ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம் நிச்சயமாக எப்படியாவது நாம் அல்லாவுடைய கருணையால் சொர்க்கத்துக்கு போயிடலாம் அந்த மனப்பான்மையில் தான் ஓடிக்கிட்டு இருக்கிற மொழியை நீங்களும் நானும் இங்கே உறுதியாக சொல்ல முடியுமானோ சொல்ல முடியாது ஏன்னா அல்லாஹுடைய தூதர் பாவம் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் ஆகிய அவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் தொழுகையிலும் தொழுகைக்கு பின்னாலும் பாவ மன்னிப்பு தேடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் நம்மை அறியாமலே நாம் ஓதக்கூடிய இந்த பக்ரா வசனம் இருக்குல்ல பக்ரா அல் ஃபாத்திகா குரானுடைய தாய் சூறானே இந்த சூறாவை ஒவ்வொரு நாளும் நாம் அர்த்தத்தோடு விளங்கி ஓதணும்னு சொன்னால் நம்ம ஓதக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு பக்துக்கும் ஒவ்வொரு ரக்காயத்துக்கும் அல்லாஹ் அந்த தொழுகைக்கு பதிலளிச்சிக்கிட்டு இருக்கிறான் எப்படி எல்லாம் அழிக்கிறான்னு பார்த்தோன்னா அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க அல்ஹம்துல்லாஹி ரபில் ஆலமின் அப்படின்னு ஒருத்தன் ஆரம்பிக்கிறானா அல்லாஹ் சொல்றானா என் அடியான் என்னை புகழ்ந்துட்டான் அர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு அடுத்து ஓதுறோன்னு சொன்னா என் அடியான் என்னை துதித்தி விட்டான் அடுத்து மாளிகி யவுமிதீன் அப்படின்னு சொன்னோம்னா அல்லாஹ் சொல்றானா என் அடியான் என்னை கண்ணியப்படுத்திட்டான் அவன் என்னிடம் என்ன ஒப்படைத்தானோ நான் அவனுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லு அல்லாவுடைய வாக்குறுதி நம்ம ஓதுறவங்க சாதாரணமாக அலஹம்துல்லாஹி ரபில் ஆலமின் அர் ரஹ்மான் ரஹீம்னு அப்படி ஓதக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லா பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறானா அடுத்து என்ன ஈயா கணாபுது இது எனக்கும் என் அடியானுக்கும் உள்ளது அவன் கேட்டது அவனுக்கு கிடைக்கும் ஒட்டுமொத்த முஸ்லீம் ஆண்கள் பெண்கள் அத்தனைக்கும் என்ன தேவையா இருக்கும் எப்படியாவது நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அதுதானே அல்லது இந்த உலக தேவைகள் ஏதாவது இருக்குதா அதுவும் கிடைக்கும் ஏன்னா அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க இந்த உலகத்தில் ஒருவன் எதை நோக்கி பிரயாணிக்கிறானோ எதை நோக்கி இந்த உலகத்தில் ஒருவன் பிரயாணிக்கிறானோ நிச்சயமாக அவன் அதை அடைந்தே கொள்வான் பெண்ணை நோக்கி நீ ஒரு நல்ல பெண்ணை அழகான பெண்ணா கட்டணும் நினைக்கிறியா கட்டிக்குவ அல்லது உலக பொருளாதாரத்தை நோக்கி நீ நினைக்கிறியா பொருளாதாரத்தை அடைஞ்சுக்குவ மார்க்கத்துக்காக வாழ்ந்து மார்க்கத்திற்காகவே மரணிக்கணும்னு நீ பயணிச்சனா உன்னுடைய பயணம் அப்படியாகவே அமையும்ங்கிறாங்க அப்ப அல்லாஹும் சொல்லும் பொழுது என்ன சொல்றானா நீ அல்லாவை எந்த அளவுக்கு நேசிக்கிற மறுமை எந்த அளவுக்கு நேசிக்கிற அதெல்லாம் அடுத்த விஷயம் ஆனா ஓதும் பொழுது ஈயாக்க நாபுது இறைவா உன்னையே வணங்குகிறோம் உன்னிடமே உதவியும் தேடுகிறோம்னு பிரார்த்தனை செய்யறோம் அப்படி செய்யும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான்னா இது எனக்கும் என் அடியானுக்கும் உள்ளது அவன் கேட்டது அவனுக்கு கிடைக்கும் அல்லாஹுடைய வாக்குறுதி அப்போ அல்லாஹு விடத்தில் எதை நாம் கேட்கணுங்கிறத நீங்கள் டிக்ளேர் பண்ணிக்கோங்க லாஸ்டாக என்ன இது தின்ன சிராத் அல் முஸ்தகிம் சிராத் அல்லதீன் அனந்தா அலஹிம் கைரில் மஹதூபி அலேஹிம் வலத்தாலின் இது என் அடியானுக்கு உரியது அவனுக்கு கேட்டது கிடைக்கும் மறுபடியும் அல்லாஹ் வாக்குறுதி சொல்கிறான் அப்போ ஒவ்வொரு நாளும் நாம் நின்று தொழக்கூடிய அந்த தாய் சூறாவான அல்பாத்திகாவை நாம் விளங்கி ஓதும் பொழுது ஒவ்வொரு வார்த்தைக்கும் நல்லா பதிலளிக்கிறான்னு சொன்னால் அது எவ்வளவு சிறப்பானது இன்றைக்கி ஓதுறமே எப்படி ஓதுறோம் நாம் இப்போ பிறந்ததுலேருந்து இஸ்லாமிய தாய் தந்திர அடிப்படையில் வந்ததுனால சிந்தனை எங்கேயே இருந்தாலும் இந்த நாவும் வாயும் அசையுது என்ன நினைக்கிறோன்னே தெரில தொழுகை நாலு ரக்காயத்து முடிஞ்சால் நாலு முடிஞ்சுதா மூணு முடிஞ்சுதா சந்தேகம் ஏற்படுது அப்போ என்ன காரணம் வாய் அசையுது சிந்தனை எங்கேயோ இருக்குது விலங்கலை எதனால் விலங்கலைன்னு சொன்னால் என் உள்ளம் என் சிந்தனை முழுக்க முழுக்க இந்த உலகத்தை சார்ந்து இருக்குது அதை விட்டு வெளியில் மாட்டேங்குது என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் இங்கேயே எல்லாம் முடிஞ்சிடும்னு நாம் நினைக்கிறோம் அப்புறம் என்ன குரானை நாம் ஓதுறோம் நல்ல தெளிவாக ஓதுறோம் மாளிகை யோமியின் தீர்ப்பு நாளின் அதிபதியேனு ஓதுறோம் அப்போ தீர்ப்பு நாள்னா செத்த அத்தனை பேரும் அங்கே அல்லாஹ விடத்தில் கேள்விக்காக நின்றாகணும்னு தெரியுது அவ்வளவு தெரிஞ்ச போதும் கூட என் சிந்தனையும் என் கைகளும் அல்லாவை நோக்கி சரியாக போக மாட்டேங்குதே எத்தனை பேர் ஜும்மா ஜும்மாவிலேயே மற்ற மற்ற ரக்காயத்தில் தொழுது முடிச்சுட்டு அல்லாஹ்ல கையெழுந்தி துவா செய்கிறோம் தொழுக முடிஞ்சதுன்னா என்னப்பா நல்லா இருக்கீங்களா என்னப்பா நல்லா இருக்கிறா வேறு என்ன தேவை இருக்கு கலைஞ்சு அப்படியே ஓடி போயிடும் நம்ம என்ன பிராண்டட் சர்ட்டிவிகேட்டாக வாங்கிட்டு வந்திருக்கிறோம் பண்டாரவடை கிளையில் தொல்லக்கூடிய அத்தனை மக்களும் சொர்க்கவாசிப்பா அப்படி சர்ட்டிவிகேட்டாக வாங்கிட்டு வந்திருக்குறோம் ஒன்றும் கிடையாது நாளைக்கு மறுமையில் இந்த மக்கள் எல்லாம் இன்றைய நாளை குறித்து அந்த மறுமை நாளை குறித்து அஞ்சு போய் ஒவ்வொரு நபிமார்கள்ட்டையும் ஓடுவாங்களாம் யார் இடத்துல ஆதம் இடத்துலேருந்து கடைசி நபி முகமது நபி சல்லா வாலாம் சல்லாஹ் அலுவலம் அத்தனை நபிமார்கள் எடுத்துன்னு ஓடுவாங்க ஒவ்வொரு நபிமார்களும் அந்த ஹதீஸில் குறிப்பிட்டு வந்து சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு நபிமார்களும் என்னுடைய நிலைமை என்னவா இருக்குன்னு தெரியல என்னை குறித்து அல்லாவுடைய பார்வை என்னவா இருக்குன்னு தெரியல நீங்கள் அவரை பாருங்கள் அவரை பாருங்கன்னு அடுத்தவரை பாருங்க அப்படி சாட்டி சாட்டி யாரு தன்னுடைய தோழன் என்று சொல்லக்கூடிய அந்த இப்ராஹிம் நபி முத கொண்டும் நீங்கள் ஈசாவை தன்வசம் உயர்த்தி கொண்டு அந்த ஈசாவை பாருங்கள் அப்படின்னு மாற்றி விடுற நிலைமை அப்போ நபிமார்களுக்கே தன்னுடைய நிலைமை என்னவாக இருக்குன்னு தெரியலன்னா அல்லாவை குறித்து அஞ்சும் பொழுது இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என் உள்ளம் அல்லாவை நினைத்து அஞ்சுதா மறுமையை நினைத்து அஞ்சுதான் மரணத்தை நினைத்து அஞ்சுதா எதை நோக்கி பிரயாணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்முடைய கஷ்டத்தை போய் நம்முடைய சம படைப்பினங்களான சக மனிதன்ட்டை போய் புலம்பி தீர்க்கிறோமே என்ன காரணம் அவனிடத்துல ஏதாவது ஆறுதல் கிடச்சிடாதா அல்லது பொருளாதார உதவி கிடச்சிடாதா அப்படின்னு சக மனிதன்ட ஆறுதல் தேடுறோமே இந்த நெத்தியை அல்லாஹின் முன்னிலையில் சாட்சி வச்சுட்டு என் நிறைவாக என் கஷ்டத்தை நீக்குன்னு சொன்னால் அல்லாஹ் நீக்க மாட்டானா அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க எனக்கு ருக்குவில் இந்த குரானை ஓதுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை நீங்கள் சஜிதாவில் விரும்பியதை அதை அல்லாஹு இடத்துல பிரார்த்தனை செய்யுங்கள்னா ஒவ்வொரு மனித இனத்துக்கும் அல்லாஹுக்கும் மிக நெருக்கமானது எந்த இடத்துல இருக்குதுன்னா இந்த சஜிதாவுல இருக்குது அப்போ அந்த அந்த சஜிதாவுல அல்லாஹ் விடத்தில் நெருக்கமாக இருக்கக்கூடிய நாம் நம்முடைய தேவைகளை அல்லாஹ் விடத்தில் ஒப்படைக்கிறோமா தொழுகையில் நிற்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் சொல்வது என்ன நீங்கள் அல்லாஹுவை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறான் என அஞ்சு நீங்கள் தொழுகுங்கள் அல்லாஹ் கட்ட அல்லாவுடைய தூதரை சொல்கிறாங்களா இல்லையா அப்போ அல்லாஹோடு நாம் உரையாடி இருக்கிறோம் ஹதீஸுகளை பார்க்குறோம் அதுக்கு வலுவூட்டக்கூடிய வகையில் ஒவ்வொரு வாசகத்துக்கும் அல்லாஹ் அளிக்கிறான் சஜிதாவில் அல்லாஹோட நெருக்கமாக இருக்கிறோம் ஒப்படைக்க வேண்டியதான எல்லாத்தையும் அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுது பல நபிமார்களுடைய வரலாறு சொல்லும் பொழுது அழகிய வரலாறுங்கிறான் ஜக்கிரியா நபி முதுமையான நிலை கைகாலம் தலண்டு போய் நிற்கிது அவங்க மனைவி வயசாயிடுச்சு பிள்ளையை பல முறை கேட்டு கேட்டு துவாவை கேட்டு கேட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்குது அப்படி போகிற விலையில் இம்ரானுடைய மகள் மரியம் அவர்களிடத்தில் ஒப்படைக்கப்படுது வளர்ப்புக்காக போய் பார்க்குறாங்க உணவு கிடக்குது எங்கே எங்கேருந்துமா உனக்கு இந்த உணவு வந்துச்சு அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் அப்போ அவர் யோசிக்கிறார் அல்லாவின் பொறுப்பில் விடப்பட்ட அந்த பெண்ணுக்கு உணவு கிடைக்குதுன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு உணவு கிடைக்குதுன்னு சொன்னால் நம்மை படுத்த இறைவு நமக்கு கொடுக்க மாட்டான்னால் நம்பிக்கை அதிகமாக மீண்டும் அல்லாஹ் இடத்தில் கையேந்திரார் அப்படி தான் பல முறைகளில் நாம் அல்லாஹ் இடத்தில் கையெழுந்து சோர்ந்து போகும்போதெல்லாம் நமக்கு எதிரே அல்லா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுது அந்த நம்பிக்கை திரும்ப நமக்கு புதுப்பிக்கிறான் அப்போ அந்த நம்பிக்கையோடு வந்து அல்லாவிடத்தில் நம்ம கையெழுந்துறோமா சோர்வடைஞ்சிடும் ஆனால் அவர் சோர்வடைய தள்ளாத நிலையிலும் தனக்கு இயலாமை ஏற்பட்டு விட்டதுன்னு அவர் உள்ளம் சொன்ன பொழுதும் கூட அல்லாவிடத்தில் கையேந்துவதை நிப்பாட்டவில்லை அல்லாஹ் ஜிபிரில இறக்கிறார் வானவரை இறப்பி அவருக்கு நற்செய்தி கூடுறான் உனக்கு எகியாங்கிற புள்ளை பிறக்கும் அப்போ அவர் யோசிக்கிறார் எனக்கு பிள்ளை பிறக்கும் சரி எந்த அளவுக்கு சந்தேகத்தோடு இருந்திருந்தா அவர் ஒரு அத்தாச்சி கேட்குறாரு பாருங்க எனக்கு பிள்ளை பிறகுன்னு நீங்கள் சொல்கிறீங்க நம்புறேன் அதுக்கு ஏதாவது அத்தாச்சி ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கொடுங்கள நாளை முழுதும் நீ பேச நினச்சாலும் பேச மாட்டாயங்கிறாங்க அதே மாதிரி அடுத்த நாள் அடைகிறார் அவர் பேசவே இல்லை அல்லாஹ விடத்தில் அவர் திரும்ப திரும்ப கேட்டதுன்னு பிரதிபலிப்பு அல்லாஹ் அவருக்கு பிள்ளையே கொடுக்குறான் வயசாகி போச்சு முதுமையாச்சு எங்கேருந்து கிடைக்கும் யோசிச்சாரா அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான்னு அவர் வச்ச நம்பிக்கை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கலையா சாதாரண மனிதனாக இருந்தால் வேற சாதாரண மனிதனாக இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஆச்சுன்னு வைங்க என்ன கேள்வி வரும் என்னப்பா விசேஷம் ஒன்று இல்லையா விசேஷம் ஒன்று இல்லையா கட்டின கணவன் மனைவியும் உள்ளத்திலே பாதி போடுவாங்க என்னடா கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே நம்ம என்ன தான் செய்கிறது உடனே ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் லட்சங்களை அழிச்சாலும் பிள்ளைகள் பெறுவதில் சில பேருக்கு லேட்டாக போகிறோம் அப்போ அந்த மாதிரியான சாதாரண மனிதன மன உளைச்சல்கள் அடையும் பொழுது மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு நபி அவருக்கு பிள்ளை இல்லைன்னா அவர் எவ்வளவு விமர்சனத்தை சந்திச்சிருப்பார் அது இன்றைக்காவது கொஞ்சம் நம்ம கூட ஒன்றாவே பழகுவோம் பின்னாடி போய் ஸ்டேட்டஸ் போடுவோம் ஏதாவது பேசுவான் அன்னைக்கெல்லாம் நேருக்கு நேராகவே பேசுவானோ போய் போய் கேட்குறாங்கன்னா ஒரு இரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னென்ன நிலமை சாதாரணமாக பேசுனாலே நேருக்கு நேராக தான் பேசுகிற மாதிரி இருக்கும் அன்றைக்கி டெலிஃபோனோ வாட்ஸ்அப்போ மெசேஜோ ஸ்டேட்டஸோலாம் ஒன்றும் கிடையாது அப்போ அவர் நபியாக இருக்கிறவர் எவ்வளோ விமர்சனங்களை தாங்கியிருப்பார் எவ்வளோ மன உளத்தில் சந்திச்சிருப்பார் எவ்வளோ அவமானங்களை கடந்து வந்திருப்பார் அப்போ அப்படியாப்பட்ட மனிதரை அல்லா கைவிட்டு விட்டானா அல்லா விடுதல் கேட்குற அல்லா கொடுக்குறான் எல்லா நிலையிலையும் இந்த உள்ளம் இருக்குல்ல எவ்வளவு தூரம் இது தாங்குதுன்னு நல்லா சோதிப்பான் அல்லாஹ் குரானில் சொல்லும் பொழுதும் அது தானே சொல்கிறான் லாயு கல்லி ஃபுல்லாஹு நஃ்சன் இல்லாஹ் சஹா எந்த ஆத்மாவும் அது தாங்க முடியாத அளவுக்கு நான் சோதிக்கிறதே கிடையாது யாரை சோதித்தாலும் அது சக்திக்கு உட்பட்டே தவிர நம்ம சோதிப்பது கிடையாது அல்லா வாக்குறுதியை அளிக்கிறான் அதனால் நாம் நம்மளை குறைச்சி பலவீனமாக எடுத்துக்கிறோம் என்னால் தாங்க முடியாது நான் அந்த கட்டத்தை அடைய மாட்டேன் நான் பலவீனம் மனமே டப்பு டப்புன்னு சரிஞ்சு ஓடி போயிடும் இப்படியாக முன்னாடி இருந்த நபிமார்களும் நபி தோழர்களும் இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி நீங்களும் நானும் இங்கே இஸ்லாமியன் முஸ்லீம் அல்லது பிற மக்கள் சொல்லக்கூடிய துளுக்கர்கள் அரபு நாட்டு இறக்குமதி அந்த வார்த்தைக்கு கூட அடையாளம் இல்லாதவர்களாக இருந்திருப்போம் பத்தோட பார்த்தோம்னா கலந்து போயிருப்போம் ஆனால் அன்றைய காலத்து நபிமார்களும் நபி தோழர்களும் அவர்களை சந்தித்த பிரச்சனைகளும் தியாகங்களும் அல்லாவுடைய பேருதவியால் இன்னைக்கு எவன் என்ன வார்த்தை சொன்னாலும் முஸ்லீம் என்ற அந்த ஒரு அடையாளத்தின் வட்டத்துக்கு கீழே நாம் இருக்கிறோம் அப்போ கடந்து வந்த காலத்திலேயே இவ்வளவு அனுபவங்களை கடந்து வந்தனா அல்லாஹ் உளமாற நம்ம உணர்றோமா ஜும்மா முடியுது இது ரைட்டு ஓகே அடுத்து கடந்து அப்படியே போய்கிட்ருக்கோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எத்தனையோ மக்கள் நினச்சி பார்க்க முடியாத நேரத்தில் சடனாக ஒரு நொடி பொழுதுல அல்ல எல்லாத்தையும் மாற்றி விட்டுட்டு போயிடுறான் நம்ம நிகழ்காலத்திலே பார்த்தோம்ல சில மாதங்களுக்கு முன்பு பார்த்தோம்ல என்னென்ன நடந்துச்சு பொறுத்தும் ராமேஸ்வரம் தூத்துக்குடி ஊரை சுற்றி தண்ணி அவனுக்கு குடிக்க ஒரு டம்ளர் தண்ணி எடுக்க முடிஞ்சிச்சா அவ்வளோ வசதி வாய்ப்பு ஜமீன்தார் மூணு மாடி கட்டடம் அவனோட இயற்கை அவனால் நிறைவேற்ற முடிஞ்சுதா இவ்வளவும் அல்லா கண் கூட காட்டிய பொழுதும் கூட ஐயா இது போன்ற நிலையிலேருந்து என்னை பாதுகாத்தாயா எல்லா போலும் அல்லாவுக்கு என்ன அல்லாவுக்கு நன்றி துதி பண்ணோமா அல்லது தொடர்ந்து தொழக்கூடிய நாம் ரெண்டு ரக்காயத்தை சேர்த்து தொழுதாமா எதுவுமே இல்லை இன்னமும் இந்த உள்ள போராட்டத்தோடு ஓடிக்கிட்டே தான் இருக்கிறோம் இங்கே உட்கார்ற நேரம் இந்த பள்ளியை விட்டு வெளில போனால் ஈமான் அப்படியே களைஞ்சி போயிடுது காணா போயிடுது எல்லாம் பாதுகாக்கணும் அன்றைக்கு இருந்த தோழர்கள் அவர்கள் கேட்ட சட்ட திட்டங்கள் யாரையும் பார்க்கலங்க அவன் என்ன சொல்லுவான் இவன் என்ன சொல்லுவான் அவன் என்ன சொல்லுவாள் இவன் என்ன சொல்லுவா ஆண்களும் பெண்களும் யாருமே அந்த பார்வையை பார்த்ததில்லை என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் இந்த உடலை விட்டு இந்த உயிர் பிரியும் பொழுது அல்லாஹுடைய திருப்தியை பெற்றதாக இருக்கணும் அவருடைய வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு ஒரு நபித்தோழர் போய் கேட்குறார் அல்லாஹுடைய தூதரே அவர் மன இச்சை அவரால் கண்ட்ரோல் முடியல கேட்குறார் அல்லாஹுடைய தூதரே நான் விபச்சாரம் செய்யலாமா அல்லாஹுடைய தூதர் என்ன கேட்குறாருங்கிறாங்க திரும்ப நேருக்கு நேராக போய் உட்காந்து கேட்குறான் செய்யலாமா இப்போ அல்லாஹுடைய தூதர் கேட்குறாங்க உன் தாயை இடத்துல செய்வியா உன் தந்தை இடத்துல செய்விய உன் தாய் இடத்துல செய்வியா சகோதரி இடத்துல செய்ய சின்னம்மா பெரியம்மா மாமி பெரிய பட்டியல் லிஸ்ட்லேயே போட்டு முடிக்கிறாங்க அத்தனையும் கேட்டால் அவர் உள்ளம் அஞ்சு நடுங்கு நடுநடுங்குது நீ யாருடன் விபச்சாரம் செய்ய நினைக்கிறாய் அவர் ஒருவருடைய தாயாக இருப்பார் ஒருவருடைய சகோதரியாக இருப்பார் ஒருவருடைய மாமியாக இருப்பார் இப்படி தான் எல்லாத்தையும் நீ பாவிக்கணும் நீ அந்த எண்ணம் கொள்ளாதுன்னு சொல்லிவிட்டு ஒரு துவாவை அல்லாவோட தூதர் கற்றுக் கொடுக்குறாங்க என்ன கற்றுக் கொடுக்குறாங்க அல்லாஹு மஹ்பீர் தன்பகு தஹீர் கல்பஹு வ ஹஸ்ஸின் ஹஷின் ஃபர்ஜஹு இறைவா என் பாவத்தை மன்னிப்பாயாக என் கற்பை பாதுகாப்பாயாக என் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவாயாக இந்த துவாவை நான் கேட்ட நாளிலிருந்து என் உள்ளத்தில் எதுவுமே தோன்றினது கிடையாதுங்கிறாங்க இப்போ என்ன காரணம் அவர் கேட்கும் பொழுது அல்லாவே உளமாறு உணர்ந்து கேட்குறார் இன்றைக்கி பல இடங்களில் பலவேறு குளங்களாக பல மொழிகளை பேசக்கூடியவராக இருந்தாலும் எனக்கும் உங்களுக்கும் ஒரே யூனிஃபார்ம் இந்த குரான் தான் இப்போ ஒரே யூனிஃபார்மாக இருக்கக்கூடிய குரானில் ஒவ்வொரு மனிதனுக்கும் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அவ்வளவு வழிகாட்டுதலை அல்லாவுடைய தூதர் ஏற்படுத்தியிருக்கும் பொழுது நல்லா விளங்கிய பிறகும் கூட இந்த உள்ளமும் இந்த கைகளும் அல்லாஹ் இடத்தில் கேட்க மறுக்குதுன்னா அந்த இந்த வா உலகத்தில் வந்து என்னதான் சாதிக்க போகிறோம் கண்ணியமிக்க சகோதரர்களை அல்லா கொடுத்துருக்கக்கூடிய இந்த வாய்ப்பு என்பது ஒரு முறை தான் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க நம்முடைய வாழ்நாள் நம்முடைய பரீட்சை பேப்பர் மாதிரி இந்த உலகத்தில் ஃபெயிலான அரியரில் எழுதி பாஸ் ஆகலாம் இல்லை பணம் கட்டி கூட பாஸ் ஆகிக்கலாம் ஆனால் மரணத்தை தள்ளிவிட்டோம்னா திரும்பலாம் என்ன செஞ்சாலும் உயிர்த்தெழுந்தெல்லாம் வர முடியாது அந்த நொடி முல் மலக்குகளை பார்த்துட்டோன்னா நம்முடைய வாழ்நாள் சாப்டர் குளோஸ் ஒரு நொடி கூட நமக்கு மிஞ்சாது இது அல்லா குரான் அளிக்கப்பட்ட வாக்குறுதி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலத்தவணை உண்டு அதை அவர்கள் முந்தவும் மாட்டார்கள் பிந்தவும் மாட்டார்கள் அப்போ அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹி விடத்தில் அதிகம் அதிகம் கையேந்து பாவ மன்னிப்பு பெறக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் என்னை உங்களையும் ஆக்க வேண்டும் என்று கூறி இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன் அலஹி ரபில் அலைமின் கனியமிக்க சகோதரர்களே இன்றைக்கி உலக அளவில் எடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அதுவும் குறிப்பாக இந்தியாவின் ஒரு பகுதியான யூபி அது இந்தியாவுக்குள்ளே தான் இருக்குதா இல்லை அதை விட்டுட்டு தனி நாடாக இருக்குதான்னு தெரியல அதுக்கு பிரதமர்னு ஒருத்தர் இருக்கானா இல்லையானு தெரியல ஏன்னு சொன்னால் நாளுக்கு நாள் அவ்வளவு அட்டூழியங்கள் கட்டவிழித்து விடப்படுது அரசியல் சரியாக நடத்த முடியல இல்லை விமர்சனங்கள் அதிகமாக சந்திக்கிறாங்கன்னா மடை மாற்றுவது போல் அப்படியே இஸ்லாமியர்கள் பக்கம் திருப்பி விட்றது நல்லா இருக்கிற பள்ளிவாசலை இடிக்க வேண்டியது இல்லைனா கீழே தூண்டி ஏதாவது சிலை வணக்கம்னு சொல்லி அத்துமீற வேண்டியது சமீபத்தில் ஜிம்மாவுடைய ஜிம்மா முடிஞ்சு அடுத்த நாள் என்ன செய்கிறாங்கன்னா பள்ளிவாசல் இது இங்கே எங்களுடைய சாமி வணக்கம் இருந்தது சிலை வணக்கம் இருந்துச்சுன்னு சொல்லி ஆய்வு பண்ணுறங்கிற பேரில் உள்ளே போய் அந்த பள்ளிவாசல் அழக்கப்போறேன்னு சொல்லுவது பேச்சுவார்த்தை தான் நடக்குது அப்படி பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய நேரத்திலே சில சங்கி மங்கி என்ன செய்யுதுன்னா வரம்பு மாரி அடிதடிகளில் ஈடுபடுறாங்க அஞ்சு பேர் கொல்லப்படுறாங்க இது நியூஸுக்கு தெரிஞ்சு ஒன்று மீடியாக்கள் நியூஸுகளில் வெளிவராமல் அந்த பகுதி மக்கள் நிறைய இடங்களில் இந்த துன்புறுத்தலை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஒழுங்காக சரிவர மதர்சாக்கு போயிட்டு வர முடியல பள்ளிகளில் தொழுகை நடத்த முடியல இவ்வளவு இடர்பாடுக்கு மத்தியில் அந்த மக்கள் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் அல்லாஹ் கொடுத்த பெரிய பாக்கியம் இந்த பள்ளி வசல் நமக்கு அப்படியான ஒரு இடர்பாடில் நம்ம சந்திக்கலை அப்போ அல்லாஹ் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை நமக்காகவும் அந்த மக்களுக்காகவும் நிறைய நிறைய கையேந்தி பாவ மன்னிப்பு தேருங்க அந்த மக்களுக்காக நிறையா துவா செய்ங்க குனுத்து நாஸ்திலா வந்து பார்த்தோன்னா நம்ம பாலஸ்தீன மக்களுக்காக ஓதணும் இன்றைய தினம் நம்முடைய தேசத்துக்காக நம்ம ஓத வேண்டியதாக இருக்குது ஏன்னு சொன்னால் நல்லா ஆட்சியாளர்களை கொடுறாள்லாம் மூமினான அந்த ஆண்கள் எங்கள் தேசத்தை சேர்ந்த இந்த ஆண்களையும் பெண்களையும் பாதுகாப்பாக கற்பை பாதுகாப்பாக எல்லாத்தையும் விடத்தில் முறையிட்டு நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இது போர்க்காலமாக இருந்துச்சுன்னு சொன்னால் உயிர் போனால் போயிட்டு போன நினைக்கிறாள் ஏன்னா மறுமையை நம்புறாள் நம்ம இந்த உலகத்தை நம்பி இல்லை போடான்ட்டு பார்த்துட்டு போயிடலாம் ஆனால் அவர்கள் கடைசி வரைக்கும் இந்த எச்ச அரசியல் நடத்துவதற்காக எத்தனை உயிர்களை பலி கொடுத்தாலும் பரவாயில்ல என்னுடைய சிம்மாசனம் இறங்கிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறான் இது போல் ஒரு கேவலமான மானங்கட்டமாக ஒரு அரசியலை நாம் எங்கேயுமே பார்த்ததில்ல அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது இவங்க காப்பாற்றும் அவங்க காப்பாற்றும் அப்படி நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது சமீபத்தில் திருச்சி பைபாஸில் ஒரு பள்ளி வசல் எடுச்சாங்க தமிழகம் ஆளக்கூடிய அரசாங்கம் அதை மீட்டு கையெடுத்து கொடுத்துச்சானா இல்லை வழக்கு நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ தனக்கு தேவைன்னா எதையும் மாற்றிக்க முடியுது ஒரு சமூகத்துக்கு ஒன்றுன்னா அந்த எலெக்ஷன் நேரத்தில் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும் மற்ற நேரத்தில் இந்த தூசி மாதிரி தொடச்சி எறிஞ்சிட்டு அப்போ நம்முடைய தேவையை நமக்காக நம்ம கேட்க வேண்டியதும் நம்முடைய தேவைக்காக நாம் போராட வேண்டிய சூழ்நிலையிலும் இருக்கிறதுனால எல்லா இடத்துல அதிகம் கையேந்துங்க எதையும் எதிர்த்து கொள்வதற்காக மார்க்கு அறிவை அதிகமாக வளர்த்துக்கோங்க படித்த பட்டதாரிகள் சகோதரர்கள் அவ்வளோ டிஎன்பிசி கவர்மெண்ட் எக்ஸாம் போகிறோம் எழுதி ஏதாவது ஒரு துறையில் போய் உட்காருங்க எந்த நாலேஜும் இல்லாமல் கடைசி வரைக்கும் கையை கட்டிக்கிட்டு இப்படியே கேட்டுக்கிட்டே இருக்க முடியாது சார் எதாவது பாருங்கள் சார் எதாவது செய்ய இந்த சமுதாயம் எப்படிப்பட்டது நம்மளை பற்றிய வரலாறு நமக்கே தெரியல பல சமூக மக்களுக்கு வாரி கொடுத்த கை இந்த சமூகம் எந்த ஜாதி சங்க தலைவரை எடுத்தாலும் எந்த அரசியலமைப்பு தலைவர் எடுத்தாலும் ஒரு இஸ்லாமியனின் அடிப்படை முதுகெலும்பு இல்லாமல் அவன் இன்னைக்கு நிமிந்து நின்றிருக்க முடியாது அப்போ அவ்வளவு போராட்ட கலங்களிலும் பொருளாதாரத்திலும் உடல் ரீதியாகவும் வாரி கொடுத்த அவர்களுக்கு முதுமெழுகாக முதுக எலும்பாக நின்ற இந்த சமூகம் இன்னைக்கு வந்தர்கள் மாதிரியும் ஏதோ குடியேறிகள் மாதிரியும் தனித்தனியாக திப்பி திப்பியாக நிற்கிறோம் இதெல்லாம் மாற்றணுன்னு சொன்னால் இந்த உலகத்தை மட்டுமே சார்ந்திருக்கக்கூடிய அவன் நான் நூறு ஆண்டு திட்டம் போட்டான் ஐநூறு ஆண்டு திட்டம் போட்டங்கிறான் மறுமையை நம்புகிற நமக்கு இந்த உலகம் பெரிய விஷயமா போடாண்டு போயிடலாம் நமக்கு கண்கூடாக தெரியுது என்ன செஞ்சால் இந்த சமூகத்தை பாதுகாக்க முடியும்னு முத முதல்ல சிப்பாய் கழகம் புரட்சி கழகம்னு சொல்லிட்டு வெள்ளக்காரனுக்கு மத்தியில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் உருவானது வெள்ளக்காரன் துப்பாக்கிகளை கொடுத்து மக்களை சுட சொல்லும் பொழுது அன்னைக்கு இருந்த அந்த இஸ்லாமிய வட்டாரம் என் சமூகத்தை நாயாண்டாக கொள்ளணும்னு அந்த வெள்ளக்காரனுக்கு எதிராக துப்பாக்கியை பிடிச்சான் அதில் எழுந்தது தான் முதல் கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு இன்னைக்கு எல்லா சிலபஸ்லையும் அந்த பாடம்லாம் வருது அன்னைக்கும் இருந்துச்சு அப்போ எல்லா நிலையிலும் அநியாயத்துக்கு எதிராக முதல்ல கிளர்ச்சியாக நிற்கக்கூடிய சமூகம் இந்த இஸ்லாமிய சமூகம் இன்றைக்கி நம்மளுடைய துப்பாக்கி ஆயுதம்னு பார்த்தோன்னு சொன்னால் கல்வி தான் தயவு செஞ்சு அதை பாழாக்கிடாமல் மொபைல் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் உங்கள் நாட்களை தொலைச்சிடாமல் உங்களுடைய தாய் தந்தையர் வருங்காலத்தில் நிம்மதியாக இருக்கணும் உங்களுடைய சகோதரியும் சகோதரர்களும் நிம்மதியாக இருக்கணும் நீங்கள் நாளை திருமணம் விடுத்து நீங்கள் பெறக்கூடிய பிள்ளைகள் நிம்மதியாக இருக்கணும்னு சொன்னால் இன்ஷா அல்லா அல்லாவுடைய பேருதவியால் படித்ததை வீணாக்கிடாமல் அரசு தேர்வு அத்தனையும் எழுதுங்க உங்களால் எந்தெந்த பதவி பொறுப்புகளெல்லாம் அதிகாரத்தில் உட்கார முடியுமா அத்தனையிலும் உட்காருங்க அல்ல அதற்குண்டான பாக்கியத்தை நமக்கு தந்தரல் புரிய வேண்டும் இம்மையிலும் வரும் எல்லா நிலையிலும் அல்லா நம்மை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று வல்ல ரஹமான பிரார்த்தித்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறான் அவ்வளவு ஸ்தலமாக அழைக்கும் வரக்கூடிய வழியில் நிறைய மலைகள் இங்கே மலை இல்லை அங்கே ஃபுல்லாக நளைஞ்சிக்கிட்டே வந்ததுனால கொஞ்சம் லேட்டாகிடுச்சு தவறாக இடத்துக்கு அதிக நேரம் ஆனதுக்கு